Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வணக்கம், நான் முத்தலீஃப். ஒரு பத்திரிகையாளராக அரசியல் விவாதங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றேன். அரசியல் விவாதங்கள் நாகரிகமான முறையில் அவதூறு இல்லாமல் இருக்கணுன்றது என்னுடைய பெருத்த எதிர்பார்ப்பு. அதை ஓரளவு நான் ஈடு செஞ்சுட்டு வரேன்னு நினைக்கிறேன். என்னை போலவே அதே எண்ணத்தோட வள்ளுவம் வலைக்காட்சியும் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. எங்களை போன்ற பலருடைய பேட்டிகளை எடுத்து ஒரு அவதூறு இல்லாமல் முறையாக ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வள்ளுவம் வலைக்காட்சிக்கு உங்களுடைய ஆதரவை அளிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்
சார். sengottaiyan அவர்கள் இருபத்தி ஏழாம் தேதி விஜயோடைய தலைமையில் தவெகவில் இணைய போகிறாருன்னு சொல்லிட்டு செய்திகள் வந்துட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
sengottaiyan தவெகவில் இணைகிறாருன்னு ஒரு வெப்சைட்டு போட்டு விட்டாங்க.
ம்
அதுக்கு பிறகு எல்லாரும் எடுத்துக்கிட்டு அதை தூக்கி சுற்றுறாங்க. தவெக பொறுத்த வரைக்கும் அது ஒரு பனையூர் மர்ம குகை. பெரும்பாலும் அதில் எப்படின்றது வந்து சொல்ல முடியாது. இன்னொன்று, அது பெரிய ஓசோன் படலம். அதை மீறி sengottaiyan இந்த புஸ்ஸி இது ஜான் அவர் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கிறதாக தகவல். அவர் என்னென்னா புஸ்ஸிக்கு எதிராக காய் நகர்த்துக்கிறாராம். இவங்க எப்போ ஒன்றா இருப்பானுங்க, எப்போ பிரிஞ்சுக்குவானுன்னு தெரியாது. அதனால் இப்போதைக்கு ஜி புஸ்ஸிக்கு எதிராக sengottaiyan கொண்டு வந்து உட்கார வச்சு, ஒரு பெரிய இது இல்லை, மேதை, அரசியல் மேதை இல்லை, அதனால் கொண்டு வந்து உட்கார வச்சு பண்ணலான்னு ஒரு ஐடியா யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. புஸ்ஸியெல்லாம் பகைச்சிக்கிட்டுலாம் பண்ண முடியாது. அதனால் இது இப்படி டாக் ஓடிக்கிட்டு இருக்குது. என்னான்றது இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நாளில் தெரிஞ்சிடும்.
ஓகே சார். ரெண்டு நாளாக வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி விஜய் வந்து தனியாக கூப்பிட்டு பேசியிருக்காரு. எல்லாமே முடிஞ்சிருச்சு, தொண்ணூத்தொம்பது சதவீதம் முடிஞ்சிருச்சு.
விஜய்கிட்ட பேசினா என்ன, பேசாட்டின்னா நீங்கள் காளியம்மாள் கூட வந்து பேசிட்டு போனாங்க.
ஓகே,
என்ன நடந்துச்சு?
வந்தாங்களா சார்?
மருது அழகுராஜ் பேசினார், கே எஸ் ராதாகிருஷ்ணன், ஆ காளியம்மாள் விஜய்கிட்ட ரெண்டு ரெண்டு மூணு சிட்டிங் உட்காந்தாங்க.
ம் யா
விஜயுடைய நெருங்கிய நண்பர் இருக்கார்ல ஸ்ரீநாத்,
ம்
அவரு காளியம்மாலாம் ஒரே சமூகம். காளியம்மாலாம் அவரெலாம் ரொம்ப நெருக்கம். அவர் தான் அவங்கள எப்படியாவது தவெக கொண்டு வரலாம், தாவேக்காவுக்கு ஒரு பெரிய அசட்டாக அவங்க மாறுவாங்க அப்படின்லாம் எவ்வளோ ட்ரை பண்ணார். இந்த ஓசோன் படம்லாம் உள்ளே உள்ள ஜான் ஆரோக்கியசாமியும் எதுவும் இதோட ஒரு படி மேலே போய் ஜானு சீமானுக்கு ஃபோனை போட்டு சொல்லிட்டாப்ப, இந்த மாதிரி இந்த அவங்க ஆள் தான் வந்துட்டு போனாங்க அப்படின்னு.
ம்
அது எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம்.
ஆமாம்.
அதுக்கு பிறகு தான் அவங்களுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை உருவாச்சு. ஞாபகம் இருக்கா?
ம்
அதுதான் ஒரு காரணம். அது ஒன்று. அதனால் ஜானு இந்த புஸ்ஸி இவர்களை மீறி நெருப்பாற்றில் நீந்தி தாவேக்காக்குள்ளே போகணும். போன பிறகு டம்மி ஆக்குனாங்கன்னா அதையும் தாங்கிக்கணும். இதுதான் ஒரு கட்சி. அதனால் sengottaiyan நிலமை ஒருவேளை போனாலும் என்ன கதி ஆகுன்றலாம் எனக்கு தெரியாது. நான் சொல்கிறது இல்லை.
சார் ஒருவேளை இப்படி பார்க்கலாம் சார், விஜய் செங்கோட்டையன் பேச போகிறாங்க சார், என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னதுக்கு ஒரு அவரோட பாணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து ஆரம்பிச்ச மாதிரி போகும் சார்.
ம் ம் அதுதான் ஆரம்பிப்பார். விஜய் கேட்டுக்குவாப்புல, நீங்கள் முக்கால் மணி நேரம் பேசினாலும் கேட்டுக்குவாப்புல, கம்முன்னு கேட்பாப்புல, மறுத்துலாம் பேச மாட்டார்.
சரி.
ஒரு தலைவர் சொன்னார், என்னப்பா நானும் அரை மணி நேரமாக பேசினுக்கிறேன், ஒரு ஊங்கொட்டுறது கூட இல்லை, கம்முன்னு பார்த்துன்னு இருக்காப்புல, அப்பப்போ டைரியில் குறிச்சிக்கினாப்புல, அவ்வளோதான். அதை தாண்டி ஒன்றுமே நடக்கலைன்னு, அவ்வளோதான். அதனால் அந்த விவேக் படத்தில் வர மாதிரி இவங்களுக்கெல்லாம் நான் எதாவது நல்லா செஞ்சேனா இல்லை அதான் உனக்கும் அப்படின்ற மாதிரி, உங்களுக்கெல்லாம் நல்லா செஞ்சேனா இல்லை அதுதான் அவங்களுக்குன்ற மாதிரி பேசினா கேட்டுக்குவாப்புல.
ம்.
இவர் மொல்லமாக பேசுவார், அவ்வளோதான்.
சார் எப்படி சார் பேசுனா கேட்குற அளவுக்கு விஜய்க்கு பொறுமை இருக்கும்? என்ன சார்
அதான் விஜய். அதை தாண்டிலாம் கிடையாது. கொஞ்சம் ஏங்குற ஆள் ஏதாவது இது பண்ணுற ஆளுன்னா டக்கு டக்குன்னு ஏதாவது முடிவு எடுப்பாங்க. சரி அப்புறம் பார்க்கலாம் சார், இது பண்ணலாம் அது பண்ணலாம், வேறு என்ன சார் அதுன்னு பேசுவாங்க. பேசுறதுக்கு சப்ஜெக்டே இல்லைன்னு என்ன பண்ணுவாங்க, நீ பேசு பேசி தொலைன்ட்டு உட்காந்துருப்பாப்புல.
நிறைய கதை கேட்டு பழக்கமா சார்?
கதை கேட்டு பழக்கம். ஆ கரெக்டாக சொன்னீங்க சார், இப்படி சார், சரி சார், சார் அந்த வண்டி போ சார், அப்படி சார், நம்மெல்லாம் கம்முன்னு பொறுமையாக கேட்டு பழக்கம் இல்லை, அதனால் அது மாதிரி. இது ஒன்று. ரெண்டாவது ஒரே ஒரு லாபம், ரூட்டு போட்டு தருவார். ஏன்னா செங்கோட்டையன் அதில் கில்லாடி.
ம். பர்ஃபெக்டாக பண்ணுவார்
ஆமாம். ஆனால் ரூட்டு போடுறதுக்கு இவர் வெளியே வரணுமே. தலைவர் எல்லாம் ரூட்டு போட்டு வச்சுட்டேன் அப்படின்னா சரி சரி பார்த்துக்கலான்னா நம்ம
சார். இப்போ எனக்கு தெரிஞ்ச ரூட்டெல்லாம் வந்து செய்தி சேனலில் போடுறாங்க சார், விஜய் இந்த வழியில் தான் போக போகிறாரு.
ம் அது கணிப்பு. ட டயர் சுற்றிக்கிறது, சுரேஷ் என்ன நடக்கிறது, இப்போ தான் டயர் சுற்ற ஆரம்பிக்குது ரமேஷ், அந்த மாதிரி. அதனால் அதெல்லாம் கிடையாது. ரூட்டுன்றது வந்து இந்த மாவட்டம், இந்த தொகுதி, இதை முடிச்சோன்னே இந்த தொகுதி, இதை முடிச்சோன்னே, அதாவது ஒரு சிக்கல் இல்லாமல் போயிட்டு வர்றது, அதுக்கு அந்த மாதிரி ரூட்டு தலை அவர்.
ஓகே
அது ஒன்று தான். அதை தாண்டிலாம் அரசியலுக்கான ரூட்டு தலை கிடையாது அவர்.
ஓகே
இல்லாட்டி அவர் அந்த மாவட்டத்தை தாண்டி வெளியே வந்திருப்பார் பெருசாக. அவரை பொறுத்தவரையும் அந்த மாவட்டம் அவர் இது மட்டும்தான்.
ஓகே சார், ஒருவேளை செங்கோட்டையன் தவெகல இணைஞ்சிட்டாருன்னா பல தளபதிகளை உருவாக்கியிருக்காரு செங்கோட்டையன், இந்த தளபதியை சைனாக்கு வரான்றாங்க.
ஆ எந்த தளபதி? ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லுங்க பார்ப்போம்.
எடப்பாடி பழனிசாமி உருவாக்குன செங்கோட்டையன் சார்.
செங்கோட்டையன் உருவாக்குனாரா?
சார் அவர் விட்டு கொடுத்த இடம் தான் அவர் சொல்லியிருக்காரு சார்.
விட்டு கொடுத்த இடமா?
ம்.
நீங்கள் இப்போ தான் சொன்னீங்க உருவாக்குனார் நீங்கள், அப்புறம் விட்டு கொடுத்த இடம்ன்றீங்க.
பல தளபதிகளை உருவாக்கியிருக்காரு
அந்த இடத்துக்கு எப்போ எடப்பாடி வந்துட்டார்.
செங்கோட்டையன்.
அது ஒரு போட்டி, யார் முதல்வர்னு பலர் மோதினார்கள். அதில் செ இவர் எடப்பாடி ஜெயிச்சார். செங்கோட்டையன் ஜெயிச்சிருந்தா யோசிச்சு பாருங்களேன், செங்கோட்டையன் முதலமைச்சர் ஆயிருந்தால் இவர் பேசி முடிக்கிறதுக்குள்ளே ஆட்சி முடிஞ்சிட்ருக்கும், கட்சி பிஜேபி கையில் போயிட்டுருக்கும்.
ம்.
அதிமுக உங்களுக்கு ஏதாவது இதாக இருக்குமா?
ம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமினா ஒரு ஸ்ட்ராங் லீடராக இருக்கிறனால தான் உங்களுக்கு அதிமுக இன்றைக்கி நிற்கிது, பிஜேபி கூட பகைச்சிக்கிட்டுதுன்னு. ஒரு சாதாரண விஷயம், வெளியில் வந்துட்டு ஒரு பேட்டி கொடுக்கறது கூட தெரியல. எதுக்கு வெளியே வந்தீங்கன்னா எல்லாரும் ஒன்றிணைணும். யார் ஒன்றிணைன்னு கேட்டால் அது எடப்பாடிக்கு தெரியும். இப்படி தானே ஒட்டியிருந்தார்.
ஆமாம்.
ரெண்டாவது, முழுக்க முழுக்க சுயநலம். பாஜகவை இவர் வஞ்சிச்சு வஞ்சித்து விட்டார். யார்? எடப்பாடி பழனிசாமி. என்னங்க வஞ்சித்தார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனியாக பிரிஞ்சு போயிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனியாக நின்னது காரணம் என்னென்னு செங்கோட்டையனுக்கு தெரியும். அண்ணாமலை எந்த அளவு வம்பு இழுத்தார், எந்த அளவுக்கு அண்ணாமலை கட்சிக்குள்ளேயே குழப்பத்தை விளைவிச்சார், ஓபிஎஸ் எப்படி ஆப்ரேட் பண்ணார், இவ்வளோ பண்ண பிறகும் ஜெயலலிதாவை பேசின பிறகு, அண்ணாவை பேசின பிறகு இவங்க கூட கூட்டணி எதுக்கு தொடரணும்னு தான் கட் பண்ணுறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் ஓபிஎஸ் வந்து வேணும், அதிமுக பாஜக வந்து பாஜகவுக்கு அதிமுக துரோகம் பண்ணிச்சு, உங்களுக்கு என்னங்க? ரெண்டாவது, பாஜக சொன்னதுனால தான் நான் வந்து கட்சியில் ஒற்றுமைக்கான பணியை வேலை செய்கிறேன்னா இதுவே தப்பு இல்லை.
ம்.
இந்த அதிமுகவில் பெரிய பொறுப்பில் இருந்துக்கிட்டு இன்னொரு கட்சி சொல்கிற பேச்சை கேட்டு ஆடுறேன்னா
சார் அப்புறம் அவர் மறுத்துட்டார் சார். எந்த தலைமையும் எனக்கு வந்து அறிவுறுத்தலை.
முதல்ல சொன்னதுக்கு என்ன அது? இப்போ முதல்ல வளரிட்டீங்க, எதிர்ப்பு வந்தோன்னா மறுத்துட்டீங்க. அப்போ தெரியுதா இவருக்கு என்ன பேட்டி? நான் தான் முதல்ல சொன்னேன், என்ன பேசணும், என்ன பேட்டி, என்ன இது வரைக்கும் அவர் ஏன் அதிமுகலேருந்து வெளியில் வந்தார்ன்றதுக்கு காரணம் ஏதாவது சொல்ல சொல்லுங்கள்.
ம்.
எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். யார்? ஓபிஎஸ். ஓபிஎஸ் யார் வெளியேற்றுனது? நாங்கள் தான். நாங்கள் தான் வெளியேற்றினோம்.
ம்.
ஆனால் நாங்கள் தான் ஒற்றுமையாக இருக்கணுன்றோம். ஓபிஎஸ் இருக்கிற வரைக்கும் அவ்வளோ தொல்லை கொடுத்தாரு. அவர் கஷ்டப்பட்டு தான் வெளியே அமிச்சாங்க.
ஓகே
அதிமுக ஆஃபீஸ் அடிச்சு நொறுக்குனாரா இல்லையாங்க? அவரை மறுபடியும் அதிமுகக்குள்ளே எடுக்கணும்னா எப்படிங்க எடுப்பாங்க? டிடிவி தனி கட்சி வச்சுருக்காரு, அவர் எப்படி நீங்கள் அதிமுகக்குள்ளே அனுப்பிங்க? இது அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இவர். இன்னொன்று, கட்சியிலேருந்து விலக்கி வச்சுருக்காங்க. நீ உட்காந்து கட்சியில் நீக்கப்பட்டவர்களோட போய் சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னா கட்சியை விட்டு நீக்க தானே செய்வாங்க. இப்போ இவர் எந்த வித ஒரு இதுவும் இல்லை. இவரை தாண்டி அந்த மாவட்டத்தை தாண்டி இன்னொன்று அந்த தொகுதியை தாண்டி அவருக்கு பெரிய செல்வாக்கு இல்லை. இவரை போய் பெரிய செல்வாக்கு அந்த மாதிரி இவங்க ஊடகங்கள் தூக்கி பிடிச்சிட்டு சுற்றிக்கிட்டு இருக்குது.
சார், அவர் பேரே செங்கோட்டையன் சார்.
செங்கோட்டையன் இணைகிறார். ஆ,
பேரே செங்கோட்டையன் சார்.
அப்போ டெல்லி போயிட வேண்டியதான். டெல்லியில் தான் இருக்குது செங்கோட்டை. அங்கே வேணால் போய் உக்காந்துன்னு ஆட்சி பண்ண வேண்டியதான். செங்கோட்டையன் ஒரு சின்ன சேதத்தை கூட விளைவிக்க முடியாத, அதாவது ஒரு பெரிய கப்பலை துப்பாக்கி வச்சு சுட்டா என்ன ஆகும், அந்த மாதிரி தான் செங்கோட்டையன். ஆனால் அவரை பெரிய மிசைலுக்கு ரேஞ்சுக்கு இந்த ஊடகங்கள் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான். தவெக போனால் என்ன நடக்குன்றீங்க? சேர்த்துட்டு கூட நல்லா இந்த படத்தில் கூப்பிட்டு நல்லா மாலையெல்லாம் போட்டு, ஒரு படத்தில் இவர் கமல் சொல்லுவார், சந்தன மாலை போட்டு இந்த இளநீல ஸ்டா போட்டு கொடுன்னு வர, அந்த மாதிரி கொடுத்துட்டு ஓரம் உட்கார வச்சுருவாங்க. நீ அங்கெல்லாம் போயெல்லாம் ஒன்றும் பண்ணிட்டு இருக்க முடியாது. இல்லாட்டி மேடையில் அப்படி உட்காரு, கீழே உட்காருங்க, அங்கே நில்லுங்க, இப்படி நில்லுங்க, அவ்வளோதான். பேட்டி கூட கொடுக்க முடியாது வெளியில். இதுதான் செங்கோட்டையனுடைய
சார் முன்னாள் அமைச்சர் கரண்ட் எம்எல்ஏ தவெகல போனாங்கன்னா
முன்னாள் அமைச்சர் மட்டும் இல்லை, எழுபத்தி ஏழுலேருந்து எம்எல்ஏ, அதெல்லாம் தகுதியா? அப்படி பார்த்தா ரொம்ப பேர் இருக்காங்க. காங்கிரஸில் பல பேர் இருக்கிறான், பயங்கரமான ஆள்லாம் இருக்காங்க. உங்களுக்கு முன்னாள் இன்னாள் அதெல்லாம் கணக்கு இல்லை. கரண்ட்டில் நீ என்னவா இருக்காது தான். மோடியை விட பெரிய தலைவர்கள்லாம் அங்கே இருக்காங்க பாஜகவில். மோடி தானே ஜெயிக்க முடியுது.
ஓகே.
முரளி மனோகர் ஜோஷின்னு ஒருத்தர் இருந்தார், சித்தாந்தத்தையே உருவாக்கணும்னுவாங்க. எங்கே போனார்?
இவர் இப்போ பிரேமநந்தன், இவர் சின்ஹா, என்ன சின்ஹா, யஷ்வந்த் சின்ஹா எங்கே போனார்? இந்த மாதிரி பலரை காலி பண்ணாங்கல்ல. அதுதான் பா கட்சியெலாம் அப்படி தான், அரசியலும் அப்படி தான்.
ஓகே. விஜய் வந்து அதிமுகவோட போவாருன்னு போன வாரம் ஃபுல்லாக பேசு பொருளாக இருந்தது, அதுக்கு முன்னாடி கூட இருந்தது. ஆனால் இப்போ அதிமுகவில் இருக்கிறவங்களாம் விஜய் கூட வந்துருவாங்க போலயே சார். போகிற போக்க பார்த்தா அப்படி தான் தெரியுது.
யார் யார் அது?
செங்கோட்டையன்லேருந்து டிடிவிலேருந்து எல்லா அதிமுகவினோட நிருபர்.
இதுதான் சி வி சண்முகம் பேட்டி பார்த்தீங்களா?
ம் இல்லை சார்,
ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்களா? அதனால தான் இப்படி பேசுகிறீங்க. செங்கோட்டை அதிமுகவில் இருக்காரா?
இல்லை நீக்கப்பட்டுட்டார்
அப்புறம் ஏன் அதிமுகன்னு சொல்கிறீங்க? வேற
சார். திமுகலேருந்து கூட ஏதோ ஒரு எம்எல்ஏ போக போகிறாராம் சார், அஞ்சலை அம்மாளோட பேரன்.
நாலு எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏக்கள், நாலு அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள், காங்கிரஸை சேர்ந்த ஒரு பிரமுகர் எல்லாம் டிசம்பர் மாதம் ஜாயின் பண்ணுறாங்க.
ஓகே.
போதுமா?
ம்
இதெல்லாம் நடக்க தான் செய்யும். நாலு பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்றும் வேலைக்கு ஆகலை, சரி அங்கே போயிடலாம், இப்போவே போய் டிக்கெட் போட்டு வச்சுக்கலான்ட்டு போகிறாங்க.
ம்
பல நாள் மோதி மோதி இப்போது இடம் கொடுத்துருக்காங்க. தாவேகாவுக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ நம்மளாம் தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணுறோம். ஒரு கட்சினா பத்து பேர் கட்சிக்கு வருவாங்க, அவனை சேர்க்கணையா, எல்லாரும் நம்மளோட அறிவாளியாக இருப்பான்னு பயந்துக்கிட்டே இருந்தோன்னா அப்புறம் கட்சி. அதனால் இப்போ வர்றவங்களாம் அப்படி சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. வர்றவங்களுக்கு என்ன கண்டிஷன் தெரியுமா? அவங்க மாவட்டத்தை செலவெல்லாம் அவங்க பார்த்துக்கணும்.
ஓகே
செங்கோட்டையன்னா அவர் தொகுதி இருக்குல்ல, மாவட்டத்தில் எத்தனை தொகுதி இருக்குதோ அதை செலவெல்லாம் அவர் பார்த்துக்கணும்.
சார். அவர் அந்த செலவு பண்ணி தான் அதிமுகவில் இருந்துருக்கலாமே சார்.
அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? அது செ செங்கோட்டையனுக்குள்ளே புரியணும். அதனால் அந்த செலவெல்லாம் பார்த்துக்கணும். இப்படி வர்றவங்களெல்லாம் அதான் கண்டிஷன். பின்ன என்ன புஷியாக கொடுப்பார் கைவிட்டு, இல்லை விஜய் கொடுப்பாரா? இப்படி தான். அதனால் செம்ம காமெடிலாம் இருக்குது.
ஓகே சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அமித்ஷா அவர்கள் வந்து நேரடியாக பனையூரில் ஏதோ ஒரு பெரிய ஹோட்டலில் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கி விஜயை கூட்டணிக்கு இழுக்கிறதுக்கான முயற்சிகள் ஏதோ பண்ண போகிறாருன்னு செய்திகளில் போட்டிருக்காங்க சார்.
அமித்ஷா ரெண்டு டபுள் ஆக்ஷன் வச்சுக்கிறாரு. எப்போ வந்தாரா பனையூருக்கு?
வரப்போகிறாரா சார்?
ஓஹோ, வந்து தங்கி நான் ஒரு வண்டியில், ஏய் Mayandi yes boss, Muniyandi yes boss, Sundaram yes boss, car எடுத்துகிட்டு போய் விஜய் தூக்கின்னு வாங்க. அப்படியா? அதுக்கு ஏன் அவர் இங்கேருந்து பனையூர் வந்து தங்கணும்? இது என்ன பைத்தியக்காரனுக்கு கிளப்பி விட்றது? பனையூர் நட்சத்திர ஹோட்டலு. நம்ம ஜேர்னலிஸ்டம் அப்படி ஆகிடுச்சு. ஒரு சின்ன எவனா ஒருத்தன் கிளப்பி விட்டானா அதை தூக்கிட்டு பத்து பேர் சுற்றுறது. இதை இப்போ நீங்கள் கேள்வி வைக்கிறீங்க. அவர் விஜயை இது பண்ணணுன்னா பனையூருக்கு வந்தால் உட்காந்து தான் பண்ணணுமா? இப்போ இது முன்னாடி மூணு சுற்று பேச்சுவார்த்தை போச்சு, எப்படி போச்சு?
ம்
நான் அவராக வந்தார், முடித்தாதான் வருவார் அவர், முடிப்பாங்க. அது ஒரு காலம் வரும் வரும்.
ஓகே. எப்போ சார் அது முடிப்பாங்க?
இன்னும் ஜனவரி பிப்ரவரி, ஆமாம் ஜனவரிக்கு மேலே தான் இருக்குது.
தை பிறந்தால் வழி பிறக்கும்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
பாருங்கள், நேற்றான தலைமை நீதிபதி பதவி ஏற்றிருக்காரு.
ஓ, இதில் அது வேற ஒரு ட்விஸ்ட் இருக்கா சார்?
இனிமேல் ஆமாம், இனிமேல் எல்லா மாற்றங்களும் வரும்.
ஓகே சார், விஜயோட அந்த பேச்சு எப்படி சார் பார்க்குறீங்க? நிறைய விஷயங்களை பேசினார், நிறைய இந்த மாதிரி பன்னெண்டு வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருந்தாரு சார்.
என்ன பேசினார்? என்ன வாக்குறுதி?
எல்லாருக்கும் ஒரு வீட்டில் ஒரு பைக் இருக்கா மாதிரி பண்ணுவோம்.
வீட்டில் போய் யார்கிட்டயும் பைக் இல்லையா?
நிறைய வீட்டில் இல்லைண்ணா சார், நிறைய வீட்டில் இல்லை சார்.
தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா வீட்டுக்கும் பைக் கொடுப்பாரா? இப்போ இதில் இவருக்கு சொல்கிறதுலேருந்து பைக்கு, காரு, வீடுன்னு சொல்கிறதுலேருந்து தெரியுதா இவங்க ஆட்சிக்கு வர போகிறதில்லன்னு?
ம்
ஆட்சிக்கு வரவன் தான் பயப்படுவான். ஏய் பைக்குன்றோம் காருன்றோம், இதெல்லாம் சாத்தியமா? நம்ம நாட்டில் கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்துட்டா எங்கேயா நிறைவேற்ற முடியும்? ஆயிரரூவான்னு சொல்லிவிட்டு அவங்க மூணு வருஷம் நைஸாக தள்ளிட்டு நாலாவது வருஷத்துலேருந்து நாக்கு தள்ளி போச்சு அவங்களுக்கு. நாலரை லட்சம் கோடி ரூபா கடன் வாங்கி வச்சுருக்காங்க. நம்ம வேறு பைக்குன்றோம். ஒரு பைக்கு ஒரு வீட்டுக்குன்னா ஐம்பதாயிரரூவா குறைந்தது, அறுபதா அறுபத்தஞ்சாயிரரூவா ஒரு பைக்.
ம்
இது ஸ்ப்ளெண்டரு, இந்த பிளாட்டினா ரேட் ஏறிச்சா?
சார் இப்போல்லாம் ரேட் அதிகமாகிடுச்சு சார். ஆமாம் சார்,
அப்போ எனக்கு தெரில, சொல்லுங்கள் எவ்வளோ இருக்கும்?
ஒரு எழுபது எழுபத்தஞ்சாயிரம்
செகண்ட் ஹேண்ட் பைக் வாங்கி தருவாங்கன்னு நினைக்கிறேன். தம்பி இங்கே வா, ஏதாவது ஒரு வண்டி செலக்ட் பண்ணு, பதினஞ்சாயிரம் இருபதாயிரம். அந்த காரு மேலே கம்பம் விழுந்தது, அவனுக்கு கார் கொடுத்தாங்க
செகண்ட் ஹேண்டு கார் எதுவும் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க.
கொடுத்தாங்க போல, என்னால் இவ்வளோ தான் முடியும் அப்படின்ற மாதிரி.
ஆமாம் சார்.
ஒரு பைக் என்ன விலை?
சார் நல்ல வண்டின்னா எண்பதாயிரம் வரும் சார்.
எண்பதாயிரம். ரெண்டு லட்சம் ரேஷன் கார்டு இருக்குது. ரெண்டரை ரெண்டே கால் லட்சம் ரேஷன் கார்டு, ரெண்டே கால் கோடி இல்லை?
ஆமாம் சார்.
நான் பாருங்க எவ்வளோ இதுவாக இருக்கிறேன், செங்கோட்டை மாதிரி ஆகிட்டுக்கிறேன். செங்கோட்டையை பற்றி பேசணும். ரெண்டே கால் கோடி இன்ட்டு எண்பதாயிரரூவா கணக்கு போடுங்க.
சார் ஒரு கொடுப்பேன்லாம் சொல்ல சார், பைக்கு வச்சிருக்க அளவுக்கு வழிவகை செய்வோம்
ஆ விஜயோட விஜய் கட்சியில் சேர்ந்துருங்க, சூப்பராக பேசுகிறீங்க.
சார்.
ஆ ஒரு குடும்பத்துக்கு ஒரு பைக், ஒரு கார்.
இலவசம்னு சொல்லலை சார், கொடுப்பேன்னு சொல்லலை சார்.
நாலு பின்ன இந்த மாதிரி சொல்லிடுவாங்க. நாங்கள் எப்பயா சொன்னோம் ஒரு குடும்பத்துக்கு ஒரு பைக்குன்னு சொன்னோம். அதான் நீ மூணு பைக் வச்சுக்கிறியா, கார் லட்சியம் என்ன, உன் லட்சியம் என்ன? கார் வாங்குறதாங்க, அதை தான் சொன்னோம். ஒரு வீடு நிச்சயம்னோம். அது எப்படி சார் அது உன் கனவு வீடு வாங்குறது? ஆமாம், அதை தான் சொன்னோம். அந்த மாதிரி ஒரு புலவர் சொல்லுவார், வந்து கவிதை பாடுவார். இரு நூறு த இருநூறு தர்றேன்னுவார். ஐயோ அப்படின்னு இன்னும் கொஞ்சம் வாழ்த்துவார். முந்நூறு தர்றேன் அப்படின்னுவார். உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுவார். முந்நூறு வராகன் அந்த காலத்தில் கோல்டு காயின் மாதிரி.
ம்
ஐயோ சொல்லிட்டு இன்னும் வாழ்த்தி பாடுவார். நானூறு தருகிறேன் அப்படின்னுவார். பரவாயில்ல, இந்த மாதிரி வளர எட்டாவது ஒன்பதாவது வரலாம் இருக்காங்க. மறுபடியும் பாடுவார். ஐநூறு தரேன்னுவார். மறுபடியும் ஆறுநூறு தரேன், ஏழ்நூறு தரேன், எட்டுநூறு தரேன்றார். ம் சொல்லிட்டு இவர் எல்லாம் பாடி அதுக்கு மேலே இவர்கிட்ட கவிதை இதாகிடும், sengottaiyan மாதிரி ஸ்டக் ஆகிடும்.
ம்
உடனே எட்நூறுலேயே நிற்பாப்புல. ஆ என்னது ஐயா, என்னது எட்நூறு வராகன் தரேன்? நான் எப்போ சொன்னேன்? ஐயா இருநூறு தரேன்னீங்களே ஐயா. நீ பாட்டு பாடினா இரு நூறு தரேன்னு சொன்னேன். சார் நீங்கள் வந்து இது சொன்னீங்களே முன்னாடி சொன்னேன்ல, அதனால் முந்நூறு தரேன். ஐயா நானூறு தரேன்னீங்களே, நானூறு தரேன்னு சொன்னேன்யா.
இல்லைங்கய்யா ஐநூறுன்னு சொன்னீங்களே ஐயா. ஐயா வேணாம் நூறு தரேன்னு சொன்னேன். ஐயா ஆறுநூறுன்னு கூட சொன்னீங்க ஐயா. ஆறு மனமே ஆறு, நான் நூறு தரேன்னு, அதான் ஆறுநூறு. ஐயா எழுநூறு தரேன்னு சொன்னீங்களே ஐயா, அதையாவது மறுக்கிறீங்களா அப்படின்னு. நூறு தரேன் எழுந்து போன்றதுக்கு ஏழு நூறு தரேன்னு சொன்னால் தான் எழுநூறு தரேன்னு. ஐயா எட்நூறு நூறு கொடுக்குறேன், எட்டு எடுத்து வச்சு போ அப்படின்னு. அந்த மாதிரி கதையால் இருக்குது. ஆ நல்லா நீங்கள் வந்து தாவேகள் நான் பேசுகிறேன், நம்ம நண்பர் இருக்காங்க, சொல்லி உங்களை வந்து நான் அந்த உண்மையிலேயே செம்மையாக இருக்குது.
சார் சார் நீங்கள் வேணால் பன்னெண்டு வாக்குறுதிகளை பாருங்கள் சார். அவர் போடலை சார் அப்படி.
ஒரு பைக்கு, வீட்டுக்கு ஒரு பைக்கு, நானா சொன்னேன் வீட்டுக்கு ஒரு பைக்குன்னேன். அப்போ மூணு பைக் வச்சுருந்தா மூணு பைக்கு அவ்வளோதான். அப்புறம் கார் லட்சியம்னேன், நான் வாங்கி தரேன் நான் சொன்னேன். பரவாயில்ல நல்லா இருக்குது, சூப்பர். அப்புறம் வீட்டுக்கு ஒரு பட்டாதாரி அவசியம் வேணும், அது கரெக்ட். எல்லா வீட்லேயும் அதான் நினைப்பாங்க, நம்ம வீட்டு புள்ள படித்து பட்டாதாரி ஆகணும்பான்னு. அதையும் சொல்லிட்டாரு. வேறு
சார் மருத்துவமனையில் யாரும் பயம் இல்லாமல் போகணும்.
ஆ பயம் இல்லாமல் போகணும். இது இப்போ இப்போல்லாம் போனால் அவன் கத்தி வச்சு குத்துறான், என்னென்னவோ நடக்குது இல்லை, அதனால் ஜனங்க பயம் இல்லாமல் போகணும் அப்படின்னு நான் சொன்னேன். வேற என்ன சொன்னேன்? மருத்துவமனைகள்லாம் சிறப்பாக செயல்படும், மருந்துலாம் இருக்கும், டாக்டர்கள் பற்றாக்குறை இல்லாமல் இருக்கும். அப்படியா நான் சொன்னேன்? நீ பயம் இல்லாமல் வரலான்னு சொன்னேன். அப்படியா, பரவாயில்ல. அப்புறம்
பெண்கள் பாதுகாப்பு நோ காம்ப்ரமைஸ் சார்.
பெண்கள் பாதுகாப்பில் No compromise, அவ்வளோதான்.
No compromise.
எங்கே போயிருந்தாலும் நோ காம்ப்ரமைஸ், பெண்கள் பாதுகாப்பு நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதான் நான் சொன்னேன். ஆமாம், அவ்வளோதான். வேற
அவ்வளோதான் சார். மீதி நானூறு அப்புறமா சொல்கிறேன்.
இப்போ வந்து இது அது ஃபஸ்ட் லுக்கு.
ட்ரைலர் சார். ஆமாம், ஃபஸ்ட் லுக்
ஃபஸ்ட் லுக்கு எப்படி இது மெயின் பிக்சர் எப்படி இருக்கும், வருமா படம், ட்ரைலரு
வந்துடும் சார், எல்லாமே வந்துடும் சார்.
பார்ப்போம். ம் அப்புறம் அப்புறம் இப்போ எதுவுமே செய்கிறத சொல்லலை, சும்மா சொல்லிட்டாப்புல நாளைக்கு
சார் அந்த அளவுக்கு வந்து நாங்கள் தமிழ்நாட்டினோட பொருளாதாரத்தை உயர்த்துவோன்றதை சொல்ல வர்றாரு சார்.
ஓ பொருளாதாரம்லாம் உயர்ந்தா பிறகு சூப்பர். ரஜினி ஒரு தடவை சொன்னார் தெரியுமா, நான் ஒரு கோடி ரூபா தர்றேன் கங்கை காவிரி இணைப்புக்கு, என் பங்காக ஒரு கோடி தருகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? காலத்துக்கும் இணையாது, போய் தொலை. அதானே கங்கை காவிரி இணைக்க முடியுமா?
முடியாது.
கோதாவரி காவேரி இதுவே பெரிய திட்டமாக இருக்குது.
ம்
இது ரெண்டு லட்சம் கோடியோ மூணு லட்சம் கோடியோ பேச்சுவார்த்தையில் தான் இருக்குது, அவ்வளோதான்.
ம்
அதுவே தென் மாநிலங்களை வேறு லெவல் கொண்டு போயிடும். வெள்ள பாதிப்பு பல விஷயங்கள் இது பண்ணும். ஆனால் அதுவே இதாகலை. கங்கை காவிரினா இந்தியாவில் இந்தியா வேறு லெவலுக்கு போயிடும். உணவு உற்பத்தி, மின்சார உற்பத்திலாம் எங்கேயோ போயிடும். ரெண்டாயிரம் டிஎம்சி தண்ணி போதுங்க த கடலில் ஒரு வருஷத்துக்கு. ஆனால் அதுதான் சொன்னார் ரஜினி, அந்த மாதிரி இது இது ம் பரவாயில்ல. பொருளாதாரம் வந்து எல்லாம் உயர்ந்தோன்னா அப்புறம் எதுக்கு நீ ஏன் வீடு வாங்கிடுவ, பட்டாதாரி படிக்க வைப்ப, கார் வாங்குவ. ஓ ஒரு ஹை ப்ரொஃபைல் வீடு, ஒரு ஒரு குடும்பத்தை உருவாக்குறதுக்கான லட்சியம். கரெக்டா?
சார் அதான் சார், அந்த அளவுக்கு வந்து படிக்க வச்சு வேலை வாய்ப்புகளை பெருக்கி தந்து பொருளாதாரத்தை உயர்த்தி அவங்களே வந்து
எது பெருக்கி தொடப்பத்தை வச்சு பெருக்கி தருவாரா என்ன அது? அப்படி அப்போ நீங்கள் ஆனால் உண்மையிலேயே நீங்கள் உங்களை பாராட்டணுங்க. நேற்று நான் வேறு அதை பைத்தியக்கார மாதிரி எட்டு பேட்டி கொடுத்துட்டேன், வேறு மாதிரி பேசிட்டேன்.
சார்
ஆனால் நீங்கள் சொன்னால் நல்லா இருக்குது, இன்றைக்கி நான் எடுத்துக்கிறேன். நல்லா இருக்குதுல்ல இது பைக்கு வீட்டுக்கு ஒரு பைக்குன்னு சொன்னோம், கொடுக்குறோம் நான் சொன்னோம். ஆ காரு லட்சியம்னா உனக்கு லட்சியம் இருக்குதா இல்லையா காரு?
ஆமாம் சார்.
அதனால் ஒரு காரு லட்சியம்னா ஒவ்வொரு வீட்லையும் ஒரு பட்டாதாரி உருவாக வேண்டும்னா எல்லாருக்குமே அதானே ஆசை. அதை சொன்னேன். வீடுன்றது வரணும் அப்படின்னு சொன்னேன். கட்டி தருவோன்னு சொன்னோமா? நல்லா இருக்குங்க இது, சூப்பர். இன்றைக்கி பேசிடுவோம். இதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குல்ல, பரவாயில்ல.
ஆமாம் சார்.
விஜய் தெளிவாக தான் இருக்கிறாங்க. புஸ்ஸிக்கெலாம் அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது, ஜானாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜானுக்கு தான் அப்படி குறுக்கு மூளை யோசிக்க தெரியும். ம்
ஓகே சார். அப்புறமா வந்து கேள்விக்குறி ஆச்சரியக்குறி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தொண்டர்களை பார்த்து சொல்லியிருக்கார் சார்.
சரி, இன்றைக்கி தற்கொலை, அதுக்கு பதில் சொல்லிட்டீங்க. சரிப்பா, பார்ப்பாங்க திமுகவில். தற்கொலை சொன்னோம், பதில் சொல்லிட்டாப்புல. ஆ அந்த பதிலெல்லாம் ஏற்றுக்கிறீங்களா? ஆ கரெக்டாக சொல்லிக்கிறாருங்க. தற்கொலைக்கு நல்லா பதில் சொல்லி. சரி, அப்போ அடுத்தது முட்டாள்னு சொல்லுவோம். ஒன்றே முட்டாள் முட்டாள் முட்டாள், ஒன்றே இவர் முட்டாள், நீ எனக்கு பேரிட்டால் நான் மட்டும் வராவிட்டால் இப்படின்னு பேசிகிட்டு இருப்பாரா? என்ன நாளைக்கு இன்னொரு பேர் வைப்பாங்க, பைத்தியம் அப்படின்னு ஒன்று, பைத்தியத்துக்கு ஒரு பதில் இப்படியே சொல்லிகிட்டு இருப்பாரா? இதுவா வேலை? தற்கொலைன்னு சொன்னால் போயினே இருங்க. இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு பேர் வச்சுட்டு போங்க. அதுக்கெல்லாம் போய் இவர் தெரிதா இவருடைய டைம் அதை ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்காரு. இவ்வளோ தான் இவங்களுடைய இது.
சார் தன்னுடைய ரசிகர்களை ஒருத்தர் வந்து இழிவுபடுத்துகிறப்போ பேச வேண்டியது
அதை தாங்க நானும் சொன்னேன். நான் மட்டும் ஏதாவது மாற்றி சொன்னேன்னா தன்னுடைய ரசிகர்களை தற்கொலைன்னு சொல்கிறதுக்கு பதில் சொல்கிறாரு. நாளைக்கு பைத்தியக்காரர்கள் சொல்லுவாங்க, அதுக்கு பதில் சொல்லுவீங்களா? அதுக்கு அடுத்த நாள் எப்பா பைத்தியக்காரன் சொன்னதுக்கு அவர் பதில் சொல்லிட்டாருப்பா, சரி சரி, அப்போ புதுசாக ஏதாவது ஒரு பேர் வை, அந்த பேருக்கு பதில் சொல்லிட்டு இருப்பீங்களா?
சார் திமுகலேருந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்கிறாரு சார். அஞ்சலாமியாரோட பேரன் வந்து எழிலன் வந்து எம்எல்ஏ
ஓ, அந்த அஞ்சலி அம்மாவுடைய பேரன் தான் சேர போகிறாரா?
ஆ சேர போகிறாரா சார்?
நல்லா சேருவாருங்க. அவர் எதிர்ப்பு, அவர் திமுக எதிர்ப்புலாம் தெரிவிக்கல.
அவங்க மட்டும் இல்லை சார், நிறைய அமைச்சர்கள் வர போகிறாங்களா சார்?
அவர் அந்த அறிவு சார் அறிவு திருவிழாவில் அறிவோடு பேசினார். மற்றவங்கெல்லாம் எனக்கு என்னன்னு பேசினாங்க. அவர் மட்டும்தான் ஒரு கட்சி எப்படி இயக்கத்தை கொண்டு போகணும், இளைஞர்களை வந்து தற்குறிகள் அது இதுன்னு சொல்லி தள்ளி வைக்கக்கூடாது, அவர்களோட பேசி நம் கட்சியுடைய கொள்கைகளை விளக்கணும், அப்படி ஒன்று இருந்தால் விளக்கணும் அப்படின்னு சொன்னார். அது அவர் அறிவுரையாக சொன்னார். உடனே இவர்கள் உங்கள் இதில் எங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க, தற்கூரின்னு சொல்லாதீங்கடான்னு தான் சொன்னாப்புல, ஆதரவாலாம் பேசலை. அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜியை சொன்னார், இந்த மாதிரி பண்ணாதீங்க. இதை கம்யூனிஸ்டுகள்லாம் செய்வாங்க அந்த காலத்தில். திமுக ஆட்கள்கிட்ட தொடர்ச்சியாக பேசுவாங்க, க கட்சி கூட்டத்தில் சொல்லுவாங்க. தொடர்ச்சியாக பேசி பேசி வந்தவர்கள்லாம் தலைவராக இருந்திருக்காங்க. அப்போ பேசுவாங்க. தொழிற்சங்கம் நடத்துகிறது அதுக்கு தான்.
ஓகே.
தொழிற்சங்கத்தில் மாணவர் இயக்கங்களில் படிக்கும்போது மாணவர் ஏபிவிபி அந்த வேலையை தான் பண்ணுவாங்க. அவங்க இயக்கத்தில் பேசி அந்த வலதுசாரி இதில் ஆர்எஸ்எஸ் அப்படி கொண்டு போவாங்க. இது எல்லோரும் பண்ணுறது. திமுக அது பண்ணுறது இல்லை. ஏன்னா கொள்கைன்னு ஏதாவது இருக்கா தானே. என்ன கொள்கை? இன்ப நிதி வந்தால் அவரையும் தலைவராக ஏற்றுக்கிறது, அதான் கொள்கை, பெரிய கொள்கை. இப்போதைய கொள்கை என்ன? உதயநிதியை பெரிய தலைவராக அங்கீகரிப்பது, அவ்வளோதான்.
ம்
அதனால் அவர்கள் கொள்கை இல்லை. அதை தான் எழிலன் சொல்கிறார். எழிலன் வந்து பெரியார் பேஸ்டு இவர். அவர் அந்த கூட்டத்திலேயே இன்னொன்று பேசுவார், கோயிலில் கொண்டு போய் உண்டியலில் பணம் போடுறாங்க அதுன்னு கிண்டல் அடிப்பார். அவர் கிண்டல் அடிக்கிற அன்றைக்கி தான் நாற்பத்தி நாலு லட்ச ரூபா கொண்டு போய் போட்டார் கேஎன்ஆர்.
ம்
அவங்க அமைச்சர். அதனால் திமுகன்றது முரண்பாடுகளின் இயக்கமாக மாறிக்கிட்டு இருக்கு.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.